ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹைதராபாத்தில் கரெக்டாக நாலு மணிக்கெலாம் எங்கள் தெருவில் வந்து சந்தை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். சண்டே மார்க்கெட்னாலே எல்லோரும் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ சந்தைக்கு நாங்களுமே கிளம்பி வந்துட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே எப்படி சந்தை போடுறாங்கன்றதை வீடியோக்குள்ளே காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்து இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நாங்கள் ஸ்டார்டிங் ஏன் வரோன்னா, பாப்பாவை வச்சுருக்கிறதுனால ரஷ் ஆகிட்டா ஒன்றும் முடியாது, அதனால ஸ்டார்டிங்கே வந்துடுவோம். பாருங்கள், இந்த தாத்தா கிட்ட தான் நாங்கள் எப்பயுமே வாங்குவோம் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம். ஏன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வருவார். எங்களுக்கு தேவையானதெல்லாம் என்னென்னலாம் தேவைப்படுதோ அது எல்லாமே இந்த தாத்தா கிட்டேயே வாங்கிடுவோம். நான் வந்து இன்றைக்கி பீட்ரூட் பார்த்துட்டு இருந்தேன். பீட்ரூட் பார்த்துட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இது வந்து இந்த பத்து ரூபாய் சிப்ஸுங்க போட்டு ரெடிமேடாக விற்பாங்க. அடுத்து இது வந்து பத்து ரூபா கடை, எது எடுத்தாலும் பத்து ரூபா. அதில் நம்ம ஊர்லலாம் வந்து இந்த கரும்பை வந்து ஜூஸ் போட்டு விற்பாங்கள்ல, இங்கேயும் அந்த மாதிரி விற்பாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு கவரில் போட்டு விற்பாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு கரும்பு. அடுத்து கீரை வாங்கலான்னு இந்த சைடு வந்தோம். கீரை இங்கெல்லாம் கிடைக்கிறதே ரொம்ப ரேருங்க ஹைதராபாத்தில். வாங்க எந்த கீரைலாம் என்னென்னலாம் இருக்குன்றதை நான் இந்த வீடியோக்குள்ளே காட்டுறேன். முதல்ல வந்து கொத்தமல்லி தான் நிறைய வச்சுட்டு இருந்தார் இவர். இவர்கிட்ட தான் எப்பயுமே ரெகுலராக வருவோம் வாங்குறதுக்கு. கொத்தமல்லி, கருவேப்பிலை, கீரை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நம் எங்களுக்கு வந்து பார்த்து போட்டு தருவார் ரேட். ஏன்னா நாங்கள் ரெகுலர் கஸ்டமருன்றதுனால. பாருங்கள், இங்கே எல்லா வகையான கீரையுமே இருக்குது. புளிச்சக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, அப்புறம் கோலிக்கீரைன்னு சொல்லுவாங்களே அது, இது எல்லா டைப்புமே இருக்கும். ஆனால் முருங்கைக்கீரை மட்டும் இருக்காது. நான் வந்து கொத்தமல்லி தான் வாங்கினேன். அடுத்து இது வந்து பெரிய ஒரு பத்து ரூபா கடை. எது எடுத்தாலும் எங்கேயுமே பத்து ரூபா. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம் அங்கே. அடுத்து என் ஹஸ்பண்ட் வந்து உருளைக்கிழங்கு வாங்கிட்டு இருந்தாருங்க. உருளைக்கிழங்கு வாங்கி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ அது வாங்கிட்டு இருந்தார். அப்புறம் கொடை மிளகா, கொத்தவரக்காலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறம் உருளைக்கிழங்கும் பச்சை மிளகாவும் அந்த கடையில் வாங்கினோம். பழக்கடைங்கள் இங்கே ஓரளவுக்கு பெட்டராக தான் இருக்கும். அப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்தோம். ஆட்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா பெரிய சந்தை தான் இங்கே எங்கள் தெருவில். நிறைய ஆட்களும் வருவாங்க, நிறைய காய்கறிகளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஆனால் இங்கே வந்து நாங்கள் வாங்கி போட்டுருவோம். ஒரு வாரத்துக்கு தேவையானது கரெக்டாக இருக்கும். ஸோ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ காட்டுறேன் நான் என்னென்னலாம் வாங்கியிருக்கேன்னு. வெண்டைக்காய் வந்து வாங்கினேங்க. அரை கிலோ வந்து இருபது ரூபான்னு சொன்னாங்க. ஸோ அரை கிலோ வெண்டைக்காய். அடுத்து வந்து பூ தான் வாங்கியிருந்தேன். பத்து ரூபா பூங்க இது. ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோக்கெலாம் வைக்கலாம் இல்லையா, அதனால் பத்து ரூபா பூக்கு வாங்கியிருந்தேன். அடுத்து வந்து கொத்தமல்லி பாருங்கள், இருபது ரூபாய்க்கு எவ்வளோ தராங்கன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போட்டு தருவாங்க. இருபது ரூபா கொத்தமல்லி வந்து வாங்கினேன். நல்லா பெரிய கட்டாக தான் இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். எனக்கு கொஞ்சம் நாளைக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன் இந்த இருபது ரூபாய்க்கு வாங்கினா.
ஒரு ரெண்டு வாரத்துக்கு தேவைப்படும். நான் அந்தளவுக்கு யூஸ் பண்ணிப்பேன். தேவைப்பட்டால் கொஞ்சம் நிறைய தந்தால் பொடி மாதிரி கூட செஞ்சு வச்சுப்பேன் கொத்தமல்லியை. அடுத்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் அதுலேயே வந்து பத்து ரூபாய்க்கு பச்சை மிளகாவும் கேட்டோம், அதிலே போட்டு தந்துட்டாங்க அந்த கவர்லேயே. அடுத்து வந்து கோஸு பாருங்கள், இது வந்து அரை கிலோ கோஸு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தந்தாங்க. அடுத்து வந்து பீட்ரூட் வந்து அரை கிலோ வந்து முப்பது ரூபா. நம்ம ஊர்லலாம் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லுங்கள். இங்கே வந்து இருக்கிற ரேட் எல்லாமே நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இது வந்து கேரட்டுமே அரை கிலோ வந்து முப்பது ரூபா. ஏ அரை கிலோவாக வாங்கினா முப்பது ரூபான்னு சொன்னாங்க. அதுவே கால் கிலோனா இருபது ரூபான்னாங்க கேரட்டு. அதோட வச்சு வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்து கேர கத்திரிக்காய் வந்து முப்பது ரூபாங்க அரை கிலோ. இப்போ நான் இதில் கையில் வச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் அந்த பெரிய பத்து ரூபா கடையில் வாங்கினது. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள் ரேட்டு. இந்த மீல் மேக்கர் வந்து பத்து ரூபாங்க. பரவாயில்ல, வாங்கலாம் இல்லையா, எவ்வளோ இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து புளி வந்து இருபது ரூபா அந்த புளி. அடுத்து வந்து நம்மளுக்கு காஞ்ச மிளகா தேவைப்பட்டுச்சு நிறைய குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு, அதனால அது ஒரு மூணு பேக்கெட் வாங்கினேன். இது ஒன்று ஒன்றுமே பத்து ரூபான்னு வச்சு முப்பது ரூபான்னு தந்தாங்க. அடுத்து இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அப்படியே பாட்டில், அது வந்து அரை கிலோ பாட்டில் இது, அது வந்து முப்பது ரூபாய் இங்கே. அடுத்து இது வந்து தனியா பவுட்ரு தேவைப்பட்டுச்சு, அது தனியா பவுட்ரு வந்து முப்பது ரூபா. அடுத்து பாயசம் வைக்கலான்னு ஜவ்வரிசி வந்து வாங்கினேன், அது இருபது ரூபா. நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க, கா ரேட்டு கம்மியாக இருந்தாலும் குவாலிட்டி வைஸில் சூப்பராக இருக்கும். அடுத்து வெல்லம் தான் வந்து வாங்கினேன், வீட்டுக்கு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு வெல்லம். அது வந்து பேக்கெட் வந்து முப்பது ரூபா. அடுத்து வந்து ஆச்சி மசாலா தூள் இருக்கு இல்லையா, அஞ்சு ரூபா பேக்கெட் வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன், அது வந்து பத்து ரூபா. அடுத்து நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா எள்ளு உருண்டை, அதுவுமே வந்து இங்கே பேக்கெட் வந்து இருபது ரூபா. நிறைய இருக்கும், ஒரு பத்து பதினொன்று கிட்டே இருக்கும், அது இருபது ரூபான்னு சொன்னாங்க. அடுத்து எல்லாருக்குமே பிடிச்சமான கடலை மிட்டாய், அதுவுமே இருபது ரூபான்னு சொல்லி வாங்கினேன். எப்போ போனாலும் நான் சந்தைக்கு போனால் இது ரெண்டுத்தையும் மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு எள்ளு உருண்டையும் கடலை மிட்டாயும். அடுத்து வந்து மிளகு வந்து ஒரு அஞ்சு பேக்கெட் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி லூஸில் வாங்கினா நம்மளுக்கு லாபம், ஸோ அது அஞ்சு வாங்கியிருந்தேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.